இந்த கதையில் இடம்பெற்றுள்ள அனைத்தும் கற்பனையே. இந்த காணொளி AI உதவியுடன் உருவாக்கப்பட்டது. எனவே உச்சரிப்பு பிழைகள் இருக்கலாம். மேலும் காட்சிகள் பொருந்தி இருக்காது. இந்த கதைகள் சிறுவர்களுக்கு ஏற்றதல்ல.
இதற்கு முந்தைய பகுதியில் புதுக்கோட்டை மாவட்டம் என்பதற்கு பதிலாக பட்டுக்கோட்டை என்று தவறாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த தவறை பொறுத்தருள்க.
சபரிநாதன் புதுக்கோட்டை வந்த பிறகு கடைசியாகச் சிவப்பு வேதாளனால் கொலை நடந்த இடத்தின் அருகில் தன் வேக ஆற்றலைக் கொண்டு சுற்றித் திரிந்தான். சிவப்பு வேதாளனை அடையாளம் காண்பதுதான் இருப்பதிலேயே கடுமையான வேலை என்பதை சபரிநாதன் உணர்ந்தான். இதுவரை சிவப்பு வேதாளன் செய்த கொலைகள் அனைத்தும் புறநகர் மற்றும் ஆள் நடமாட்டம் குறைவான பகுதிகளில் மட்டுமே நடந்துள்ளது என்ற ஒரு தகவல் மட்டுமே அனைவரும் அறிந்தது. சிவப்பு வேதாளனின் அடுத்த கொலை திருத்துறைப்பூண்டி பக்கம் நடந்தது. ஒரு வழக்கறிஞரை கொலை செய்திருந்தான் சிவப்பு வேதாளம். இந்த கொலையும் புறநகர் பகுதியில் நடந்திருந்தது. இந்த நிலையில்தான் சபரிநாதனுக்கு ஒரு திட்டம் தோன்றியது. சபரிநாதனுக்கு தெரிந்த காவல்துறையைச் சேர்ந்த ஒரு நபர் வேளாங்கண்ணியில் இருக்கிறான். அவன் பெயர் சம்பத். அவன் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நடந்த களையெடுப்பு கொலைகளில் சபரிநாதனுக்கு உதவியவன். சம்பத் காவல்துறையிலிருந்து கொண்டு குற்றங்களில் ஈடுபடும் நபர். சிவப்பு வேதாளம் இவனை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்பட்டால் நிச்சயம் இவனை சிவப்பு வேதாளம் கொலை செய்து விடுவான். சம்பத் மிக மோசமான குற்றங்களையெல்லாம் செய்திருக்கிறான். இவனை பகடையாக வைத்துச் சிவப்பு வேதாளனை அடையாளம் காணத் திட்டம் போட்டான் சபரிநாதன். சிவப்பு வேதாளம் நிச்சயம் வேளாங்கண்ணி பக்கம் வருவான் என்று எதிர்பார்த்தான் சபரிநாதன். கதிரவனின் முதுமை கதிர்கள் மேற்கே வெளிப்பட்டுக் கொண்டிருக்கும் வேளையில் வேளாங்கண்ணியின் புறநகர் பகுதியில் ஒரு மதுபான மருந்தும் தனியார் விடுதியில் சம்பத்தைச் சந்தித்தான் சபரிநாதன். தன் திட்டத்தை சம்பத்திடம் விளக்கினான் சபரிநாதன். திட்டத்தின்படி சம்பத் தன் காவலுடையில் இரவு பொழுதில் வேளாங்கண்ணியின் புறநகர் பகுதியில் ஒரு பெண்ணை மிரட்டி அவளை தவறாக நடத்துவது போல் ஒரு நாடகத்தை நடத்தி சிவப்பு வேதாளத்தின் பார்வையை தன் பக்கம் வரும்படி செய்ய வேண்டும். அப்படி சிவப்பு வேதாளம் சம்பத்தை கொல்ல வந்தால் அந்த நேரத்தில் சபரிநாதன் இடையில் புகுந்து சிவப்பு வேதாளத்தை எதிர்கொள்வான். சம்பத் எந்த அளவுக்கு மோசமானவனோ அதே அளவுக்கு தைரியமானவன். அவனுக்குச் சவாலாக இருக்கும் எந்த விஷயத்தையும் எதிர்கொள்ள தயங்க மாட்டான். சிவப்பு வேதாளம் குறித்த செய்திகளை தொடர்ந்து கவனித்து வந்த இந்த சம்பத்திற்கு சிவப்பு வேதாளத்தை எதிர்கொண்டு அவன் முகத்திரையை கிழிக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தது. அதனால் இந்த திட்டத்திற்கு சம்பத் ஒத்துக்கொண்டான். இந்த திட்டத்திற்காக காவல்துறையின் உளவுப் பிரிவைச் சேர்ந்த பெண் காவலர் ஒருவரை சம்பத் கூட்டி வந்தான். இந்த திட்டத்தின் மூலம் சிவப்பு வேதாளம் மாட்டுவதற்கான வாய்ப்பு என்பது பசித்த ஒருவன் பனைமரத்தடியில் கையேந்தி நிற்க, அப்போது காகம் ஒன்று பனம்பழத்தின் மீது அமர, அந்த பனம்பழம் காகத்தின் எடையைத் தாங்காமல் பனம்பழக் குலையிலிருந்து பிரிந்து வந்து பசித்தவன் கையில் விழ எவ்வளவு வாய்ப்பு இருக்குமோ அவ்வளவு வாய்ப்புதான் இருந்தது. இந்த திட்டம் முதல் நாள் செயல்படுத்தப்பட்டது. எந்த பலனும் இல்லை. அன்று வேறு எங்கும் சிவப்பு வேதாளத்தினால் கொலையும் நடக்கவில்லை. அதனால் இந்த திட்டத்தை தொடர்ந்து 4 நாள்கள் நடத்தினர். நான்காம் நாளில் வேளாங்கண்ணியின் ஒதுக்குப்புறமான கடற்கரை பகுதியில் இந்த நாடகத்தை நடத்தினான் சம்பத். சபரிநாதன் அனைத்தையும் பார்க்கும்படியாகவும் அதே வேளையில் மறைவாகவும் ஒரு மரத்தின் நிழலுடன் சேர்ந்த இருளில் நின்று கொண்டான். திட்டத்தின்படி இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு ஒரு புகையிலை சுருளை பற்ற வைத்து வாயில் வைத்து இழுத்துப் புகைத்தபடி நின்றிருந்தான் சம்பத். கண்ணுக்கேட்டும் தூரத்தில் இருக்கும் கடலின் அலை சத்தம் நடுத்தரமாக ஒலித்தபடி இருந்தது. கடற்கரையின் மணல் பரப்பை தாண்டி அங்கொன்றும் இங்கொன்றுமாக மரங்கள் தெரிந்தன. தூரத்தில் தெரியும் விளக்குகளின் வெளிச்சம் இந்த பகுதியின் இருளுக்கு எந்த பங்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. அப்போது ஒரு நபர் தலையை மறைக்கும் முக்காடு கொண்ட ஓர் மேல் அங்கியை அணிந்து கொண்டு கடற்கரையின் பக்கம் உலாவித் திரிவதை சபரிநாதன் கவனித்தான். இதேவேளையில் கடற்கரையின் மணல் குன்றின் மறைவிலிருந்து எளிய பெண் போல் வேடமிட்ட அந்த பெண் காவலர் சம்பத் இருக்கும் பக்கத்தை நோக்கி நடந்து வந்தாள். இதை அந்த முக்காடு போட்ட நபர் கவனித்தான். அந்த பெண் சம்பத்தை நெருங்கிக் கடக்கும்போது சம்பத் சட்டென்று அந்த பெண்ணின் கையை பிடித்து இழுத்து தவறான வார்த்தைகளைப் பேசி அவளிடம் வம்பு செய்வது போல் நடித்தான். சபரிநாதன் அந்த முக்காடு போட்ட நபர் சம்பத் பக்கம் நெருங்கி வருவதை பார்த்தான். அந்த நபர் சம்பத்திடம் மிக நெருங்கி வந்திருந்த நேரத்தில் அப்படியே நின்றான். அந்த முக்காடு போட்ட அங்கி அணிந்த நபர் பிரசாந்த் தான். அவன் வேளாங்கண்ணிக்கு வந்த பிறகு 3 தினங்கள் அமைதியாகச் சுற்றித் திரிந்தான். நான்காம் நாளான இன்று சிவப்பு வேதாளத்தின் பசியைத் தீர்க்க சரியான வேட்டைக்காக கடற்கரை பக்கமாக வந்தான். சம்பத்தின் நாடகத்தை உண்மை என்று நம்பி நெருங்கி வந்தான். மனதை படிக்கும் அளவுக்கான நெருக்கத்திற்கு வந்ததும் பிரசாந்த் சம்பத்தின் மனதை படித்தான். அவனுக்கு இது நாடகம், தனக்கு வைக்கப்பட்ட பொறி என்று புரிந்து கொண்டான். ஆனால் பிரசாந்த் எதற்காக பயப்பட வேண்டும்? அதனால் சட்டென்று சிவப்பு வேதாளமாக மாறினான். சம்பத் செய்வது நாடகமாக இருந்தாலும் அவன் ஒன்னும் நல்லவன் கிடையாது. தன்னை பிடிக்க முயலும் எவரும் வரட்டும், அனைவரின் இரத்தத்தையும் குடிப்போம் என்று பிரசாந்த் சிவப்பு வேதாளமாக நின்றான். சபரிநாதன் ஒரு மின்னல் போல் சிவப்பு வேதாளத்தின் முன் போய் நின்றான். சிவப்பு வேதாளம் மின்னல் போல் தன் முன் வந்து நின்றவனைக் கண்டு வியந்தான். தனக்குச் சமமான நபர்கள் உருவாகத் தொடங்கிவிட்டார்கள் என்று புரிந்து கொண்டான். ஆக நீதான் சிவப்பு வேதாளமா என்று கேட்ட சபரிநாதன் சம்பத் பக்கம் திரும்பி அங்கிருந்து விலகிப் போகும்படி சைகை காட்டிவிட்டு மீண்டும் சிவப்பு வேதாளத்தின் பக்கம் திரும்பினான். அதே வேளையில் பிரசாந்த் என்னும் சிவப்பு வேதாளம் சபரிநாதனின் மனதை படித்தான்.
சபரிநாதன் முன்னாள் இராணுவ வீரன். ஸ்நேகன் உதவியால் இவன் இப்போது சக்தி பெற்ற நபராக மாறிவிட்டான். இவன் ஸ்நேகனின் அடியாளாகச் செயல்படுகிறான். இவனும் மோசமான நபரே. பல அரசியல் கொலைகளைச் செய்துள்ளான் என்பதை புரிந்து கொண்டான் பிரசாந்த். இவன் வல்லமை எத்தகையது என்று பார்ப்போம். இவனைக் கொன்றும் நாம் ரத்தம் குடிக்கலாம் என்ற சிவப்பு வேதாளத்தின் குரல் பிரசாந்தின் மூளையில் கேட்டது. பிரசாந்த் தக்குதலுக்கு தயாரானான். என்ன உன்னிடமிருந்து எந்த பதிலையும் காணோம். நீ கெட்ட நபர்களையெல்லாம் கொலை செய்வதாக பேசிக் கொள்கிறார்கள். நீ அவ்வளவு நல்லவனா என்று கேட்ட சபரிநாதன் சட்டென்று சிவப்பு வேதாளத்தை ஓங்கி ஒரு குத்துவிட்டான். சபரிநாதனின் அந்த குத்தில் அவன் ஆற்றல் வெளிப்பட்டது. சிவப்பு வேதாளமான பிரசாந்த் தூக்கி எறியப்பட்டான். கடலில் வெகு தூரத்திற்கு அப்பால் போய் விழுந்தான். இதை பிரசாந்த் எதிர்பார்க்கல. விழுந்த இடத்திலிருந்து கடல் நீரை பிளந்து கொண்டு அப்படியே தாவி வந்து சபரிநாதனை ஓங்கிக் குத்தப்போனான். சபரிநாதன் தன் ஒரு கையால் தன்னை குத்த வந்த சிவப்பு வேதாளத்தின் கையை பிடித்து அப்படியே தரையில் ஓங்கி அடித்தான். சிவப்பு வேதாளம் விழுந்த இடத்தில் மண் சிதறி ஒரு அடி குழி ஏற்பட்டது. சிவப்பு வேதாளமாக இருந்தாலும் வலி ஏற்படும் என்று அப்போதுதான் பிரசாந்துக்கு புரிந்தது. உன் ஆற்றலை இரண்டாம் கட்ட நிலைக்கு கொண்டு போகிறேன் என்ற சிவப்பு வேதாளத்தின் குரல் பிரசாந்தின் மூளையில் கேட்டது. உடனே பிரசாந்தின் உடல் கொஞ்சம் சிவப்பாக ஒளிர ஆரம்பித்தது. பிரசாந்த் மாபெரும் வல்லமையை உணர்ந்தான். சபரிநாதன் பிரசாந்தை நெருங்கி வந்தான். உன்னுடைய ஆற்றல் எங்கிருந்து வருகிறது? நீ எப்படி இப்படி மாறின? நீ உண்மையில் பிரசாந்த் என்பவன்தானா? உன் உருவம் ஏன் மறை காணிகளின் கண்களுக்கு புலப்படுவதில்லை என்று ஏளனமாக கேட்டபடி மீண்டும் ஓங்கிக் குத்த வந்தான் சபரிநாதன். சிவப்பு வேதாளம் சட்டென்று விலகிக் கொண்டு சபரிநாதனின் தாடையில் ஓங்கி ஒரு குத்து விட்டான். சபரிநாதன் காற்றில் செங்குத்தாக தூக்கி எறியப்பட்டான். வானத்தில் 200 அடி தூரம் பறந்து அங்கிருந்து பூமியை நோக்கி விழுந்தான். சபரிநாதன் மிகக் கடுமையாக பூமியில் மோதி நின்றான். அவன் நின்ற இடத்தில் 2 அடி குழி ஏற்பட்டது. இதே வேளையில் இங்கே ஏற்படும் சத்தம் பொதுமக்களை உசுப்பிவிட்டிருந்தது. அந்த இரவில் அந்த இடத்தை சுற்றி பொதுமக்கள் கூட ஆரம்பித்தனர். காவல்துறைக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. காவல்துறையால் இராணுவ உளவு பிரிவுக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. ஒரு சிறு இராணுவ அதிரடி படை வேளாங்கண்ணியை நோக்கி அனுப்பப்பட்டது. சபரிநாதனுக்கு கோபம் ஏற்படத் தொடங்கியது. அதீதமான வேகத்தில் சிவப்பு வேதாளத்தை ஓங்கிக் குத்த வந்தான். அவன் கையை பிடித்து நிறுத்த முயன்றான் பிரசாந்த். ஆனால் சபரிநாதனின் வேகம் பிரசாந்தை 2 மீட்டர் தூரம் பின்னால் தள்ளியது. ஆனாலும் பிரசாந்த் அவன் கையை விடாமல் சபரிநாதனை தூக்கி நிலத்தில் மோதினான். சபரிநாதன் நிலத்தில் மோதிய வேகத்தில் மீண்டும் எழுந்து பிரசாந்தின் முகத்தில் ஓங்கிக் குத்தினான். மீண்டும் 2 அடி பின்னால் தள்ளப்பட்டான் சிவப்பு வேதாளம் என்னும் பிரசாந்த். பிரசாந்த் வாயிலிருந்து லேசாக குருதி வடிந்தது. உடனே பிரசாந்த் காற்றில் தாவி அப்படியே செங்குத்தாக சபரிநாதன் மீது முழு வல்லமையுடன் குதித்தான். அந்த ஆற்றல் அந்த இடத்திலிருந்து மண்ணை பக்கவாட்டில் விசிறியடித்தது.
சபரிநாதன் நிலத்தில் தள்ளப்பட்டான். அவன் மார்பின் மீது ஒரு காலை வைத்து அழுத்தினான் பிரசாந்த். சபரிநாதன் வாயிலிருந்தும் குருதி வடியத் தொடங்கியது. இவர்கள் இருவரின் குருதியும் அந்த நிலப்பகுதியில் படியத் தொடங்கின. அங்கேதான் ஒரு விபரீதம் உருவாகத் தொடங்கியது. சபரிநாதன் குருதி பிரசாந்தின் குருதியில் சேர்ந்தபோது சபரிநாதனின் குருதியில் இருந்த வைரசு பரிணமிக்கத் தொடங்கியது. அதேவேளையில் இதை எதையும் கவனிக்காமல் மீண்டும் தங்கள் சண்டையை கடுமையாக நடத்தினர் இருவரும். இருவருமே குருதி வடிய சண்டை போட்டார்கள். இருவரின் குருதியும் கலந்து பரிணமித்த வைரசு காற்றில் பரவும் தன்மை கொண்டதாக இருந்தது. வேடிக்கை பார்க்கும் மக்கள் பக்கம் வைரசு நிறைந்த காற்று பரவத் தொடங்கியது. அங்கே உள்ள மக்கள் அப்படியே மயங்கி விழத் தொடங்கினர். சிலர் அலறி அடித்து ஓட முயன்றனர். பரிணமித்த தீநுண்மி என்னும் வைரசு மக்கள் உடலில் அதிவேகமாக பரிணமித்து காற்றில் வெளிப்பட்டு அடுத்த அரை மணி நேரத்தில் வேளாங்கண்ணி முழுவதும் பரவியது. மயங்கி விழுந்த மக்கள் மீண்டும் எழுந்தபோது ஜாம்பி என்னும் நடைப்பிணங்களாக மாறியிருந்தனர். தங்களைச் சுற்றி ஏதோ தவறாக இருக்கிறது என்று உணர்ந்த பிரசாந்தும் சபரிநாதனும் சண்டையை நிறுத்திவிட்டு மக்கள் பக்கம் பார்வையைச் செலுத்தினர். இலக்கு இல்லாமல் நடக்கும் நடைப்பிணங்களாக மக்கள் மாறியிருப்பதை இருவரும் கவனித்தனர். இருவரும் சுதாரிக்கும் முன் வேளாங்கண்ணியைத் தாண்டி தமிழ்நாட்டை ஆக்கிரமிக்கத் தொடங்கியது ஜாம்பி தீநுண்மி. ஏதோ தப்பாகிவிட்டது என்று சொன்ன சபரிநாதன் மின்னல் வேகத்தில் சென்னையை நோக்கி ஓட ஆரம்பித்தான். நாம் ஏதோ பெரிய விபரீதத்தை கிளப்பிவிட்டோம் போலத் தெரிகிறது என்று சிவப்பு வேதாளத்தின் குரல் பிரசாந்த் மூளையில் ஒலித்தது. மெல்ல மக்கள் இருக்கும் பக்கம் நடந்தான் பிரசாந்த். சாதாரண மக்கள் தொடங்கி இராணுவ வீரர்கள் வரை எல்லோரும் நடைப்பிணங்களாக உலாவி தெரிந்தனர். அவர்கள் யாரும் இவனைத் தாக்க முற்படவில்லை. அவர்கள் வெறுமனே நடந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் எந்த சத்தத்தையும் எழுப்பவில்லை. கதைகளில் வரும் ஜாம்பிகள் போல் இல்லை. இவர்கள் வெறும் நடைப்பிணங்கள் மட்டுமே. இவர்களிடம் எந்த உணர்வும் இல்லை. இவர்கள் நடக்க மட்டும் செய்தனர். நாம் மனித இனத்தை அழித்துவிட்டோம். ஒரு நாள் மனிதர்களில் சிறந்த ஒருவன் உருவாவான் என்று நான் நினைத்தேன். அதற்காக மனிதர்கள் மத்தியில் தவறான நபர்களை நான் நீக்குவதாக நினைத்தேன். ஆனால் நான் மனித இனம் அழிய காரணமாகிவிட்டேன் என்ற சிவப்பு வேதாளத்தின் புலம்பல் பிரசாந்தின் மூளையில் கேட்டது. பிரசாந்த் நடைப்பிணங்களுக்கு மத்தியில் உணர்வுள்ள பிணம் போல் நடக்கத் தொடங்கினான். அடுத்த 2 நாள்களில் மனித இனத்திற்கான இறுதி அத்தியாயத்தை ஜாம்பி தீநுண்மி எழுதி முடித்திருந்தது. எல்லோரும் நடைப்பிணங்களாக மாறியிருந்தனர். ஒரு வழியாக தனித்தன்மைகளைத் தொலைத்து மனித இனம் ஒற்றை உலகமாக மாறியிருந்தது. சிநேகனும் நடைப்பிணங்களில் ஒருவனாக மாறியிருந்தான். ஊரை அடித்து உலையில் போட்டவர்கள், மலைகளை உடைத்து வாயில் போட்டவர்கள், பொறுப்பற்ற இன்பத்தைத் தேடிய அறிவுஜீவிகள் உட்பட அனைவரும் நடைப்பிணங்களாக நடந்தனர். ஆனால் விலங்குகள், பறவைகள் தங்கள் தனித்தன்மைகளுடன் அவைகளின் அறிவுக்கு உட்பட்டுச் செயல்பட்டன. ஆனாலும் 2 நபர்கள் இந்த உலகத்தில் உயிருடன் இருந்தனர். அவர்கள் இந்த உலகை ஒற்றை உலகமாக மாற்றிய மாபெரும் கலைஞர்களான சிவப்பு வேதாளமும் சபரிநாதனும் தான்.